வீட்டிற்கு வந்திருந்த தேன்மொழியையும் பாலுவையும் உபசரித்துக் கொண்டிருந்தாள் என் மனைவி. வந்தவர்கள் யாரென தெரிந்தும் அவள் செய்த உபசாரங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உள்ளறையிலிருந்து அம்மா என் மனைவியை கடிந்து கொண்டாள். நீ என்ன அந்த நாசமா போறவளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு காஃபி கொடுத்து சீராட்டிக்கிட்டு இருக்க? வாசல்லையே நிக்க வச்சு பேசி அனுப்பியிருக்கலாம்ல. உடம்புல எவ்வளோ தைரியம் இருந்தா திரும்பியும் இந்த வீட்டு படியேறி வருவா? ஒரு தடவை வீட்டுக்குள்ள வந்ததுக்கே என் மகனை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டா. இப்போ எதுக்கு வந்திருக்காளோ? அம்மா பேசியது கண்டிப்பாக அவர்கள் காதிலும் விழுந்திருக்கும். ஆனால் விழாதது போல சமாளித்து கொண்டார்கள். அவன் அதுதான் பாலு எல்லாவற்றையும் உனக்காக பொறுத்து கொள்கிறேன் என்பது போல ஒரு பார்வை பார்த்தான். சரி, காஃபி சாப்பிடுங்க, ஆறிட போகுது, ஒரு நொடியில டிஃபன் எடுத்து வரேன் என்றாள் என் மனைவி. ஐயையோ, அதெல்லாம் ஒன்று வேணாம், நாங்கள் வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். உங்க அம்மாவுக்கு என் மேலே இருக்கிற கோபம் இன்னும் தணியலை போல் இருக்கு என்றாள் தேன்மொழி. அவள் கழுத்தில் புதுத்தாலி. எப்படி தணியும்? அவள் செய்தது என்ன சாதாரண விஷயமா? சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாகியும் இன்னும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் எங்களை கேலி பேசி வருகிறார்களே. உங்களுக்கு புரிய வேண்டுமானால் ஆரம்பத்திலிருந்து சொல்ல வேண்டும். என் பெயர் கிருஷ்ணன். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசும் சராசரி மனிதன். அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அப்பா சர்வீஸில் இருக்கும்போது இறந்ததால் அந்த வேலை எனக்கு கிடைத்தது. எனக்கு கூட பிறந்தவர்களும் யாருமில்லை. இந்நிலையில்தான் அம்மா எனக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தாள். எனக்கும் பல கனவுகள், ஆசைகள் இருந்தன. என் வருங்கால மனைவி அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என. ஆனால் அம்மாவிடம் ஒன்றும் சொல்லவில்லை. அம்மாவும் நல்ல படித்த பெண்ணாகவே பார்த்தாள். ஒன்றில் மட்டும் நான் உறுதியாய் இருந்தேன். அதாவது எந்த பெண்ணை முதலில் பார்க்கிறேனோ அதே பெண்ணை கல்யாணம் செய்து கொள்வது என்று. பெண்ணை பார்த்து வேண்டாம் என்று சொல்வது காட்டு மிராண்டித்தனமாக எனக்கு பட்டது. அம்மாவுக்கும் என் யோசனை பிடிக்கவே அவளும் ஒத்துக்கொண்டாள். போட்டோவிலேயே பல பெண்களை வேண்டாம் என்று சொல்லி, படிப்பு போதாது என்று சில பெண்களை தள்ளி, கடைசியில் தேன்மொழி என்ற பெண்ணை பெண் பார்க்க அழைத்துச் சென்றாள் அம்மா. எனக்கு அவளை பார்த்த முதல் பார்வையிலேயே பிடித்து போனது. டிகிரி முடித்துவிட்டு ஒரு ஆபீஸில் வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள் அவள். கல்யாணத்திற்கு பிறகு அவளுக்கு இஷ்டமிருந்தால் வேலைக்கு போகலாம், இல்லை விட்டுவிடலாம் என்று சொல்லிவிட்டாள் அம்மா.
எல்லாம் பேசி முடிவு செய்தாயிற்று. பெண் வீட்டார் கல்யாணத்திற்கு அவசரப்படுத்தினர். தேன்மொழி எனக்குள் பல கற்பனைகளை விதைத்தாள். பெண் பார்த்த அன்றே என் செல்போன் நம்பரை கேட்டாள். அதற்கு அவள் பெற்றோர் அதெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி அவள் ஆர்வத்துக்கு அணை போட்டனர். ஏனோ எனக்கு அவளை பார்த்து தனியாக பேச வேண்டும் என்றோ அவளுடைய போன் நம்பரை கேட்டு வாங்க வேண்டும் என்றோ தோன்றவே இல்லை. திருமண நாள் நெருங்கியது. வீட்டிற்கு தேவையான சாமான்களை எல்லாம் வாங்கி போட்டேன். சிறிய கிரைண்டர் வாங்கினேன். புது மிக்சி ஒன்று வாங்கினேன். வீட்டுக்கு வெள்ளையடித்து சுத்தம் செய்தேன். அம்மா கேலி செய்தாள் என்னை. பண்ற தடபுடலெல்லாம் பார்த்தா பொண்டாட்டியே கதின்னு ஆயிடுவ போல இருக்கேன்னு சொன்னாள். எனக்கு அந்த நினைப்பே சுகமாக இருந்தது. எல்லாவற்றையும் அவளிடமே விட்டுவிட வேண்டும். என்னையும் அம்மாவையும் தேன்மொழி மிக நன்றாக பார்த்து கொள்வாள் என்று மனக்கோட்டை கட்டினேன். இதற்கு நடுவில் என் ஆபீஸிற்கு தேன்மொழியிடமிருந்து இரண்டு முறை போன் வந்து நான் எடுத்து பேசுவதற்குள் கட்டானது. சரி, இப்போ என்ன அவசரம், வாழ்நாள் முழுக்க பேச போறோம், கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போயிட போகுது என்று என் மனதை தேற்றிக் கொண்டேன். கல்யாணமும் நடந்து முடிந்து விட்டது. அன்றே ஒரு கார் வைத்து அவளை எங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டோம். தேன்மொழியின் பெற்றோர் மண்டபத்திலேயே விடைபெற்று கொண்டனர். அம்மா மிகவும் உற்சாகமாக முதலிரவுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தாள். நாங்கள் இருவரும் ஓய்வாக எங்கள் அறையில் இருந்தோம். அப்போது அவளுடைய செல்போன் ஒலித்தது. இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் என் போனை முந்தின நாளே சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்து விட்டேன். தேன்மொழி எடுத்து மிக மெல்லிய குரலில் பேசினாள். ம் ம்ஹும் என்பதற்கு மேல் வார்த்தைகளே இல்லை. போன் பேசி முடித்தவள் என்னை நிமிர்ந்து பார்த்து, இதை பாருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். குரலில் வெட்கமில்லை, மாறாக ஒரு இயந்திரத்தனமும் பதட்டமும் தான் இருந்தது. சொல்லு தேன்மொழி. நான் பாலுங்கிறவரை காதலிக்கிறேன். அவரு வேற ஜாதி, அதனால எங்க வீட்டுல சம்மதிக்கல. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் இங்க வருவாரு, நான் அவர் கூட போக போறேன் என்று கொஞ்சமும் நாக்கூசாமல் சொன்னாள். எனக்கு தலையில் இடி விழுந்தாற் போல் இருந்தது. ஏற்கனவே காதலித்தவள் என்றாலும் அவளை ஏற்றுக்கொண்டு வாழ என் மனம் இடம் கொடுத்தது. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு காதலனோடு போவதாவது? நீ என்ன சொல்ற தேன்மொழி? தமிழ்ல தானே சொன்னேன். இந்த தாலிய கழுத்துல கட்டிட்டதால மட்டும் நீங்க என் புருஷனா ஆகிட முடியாது. கல்யாணங்கிறது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க போட்ட மூணு முடிச்ச விட ஆழமா அர்த்தமுள்ளதா நான் என் மனசுல போட்டு வச்சிருக்கேன். அதுதான் எனக்கு முக்கியம். போலியா உங்களையும் ஏமாத்தி என்னையும் ஏமாத்திக்கிட்டு ஒரு வாழ்க்கை வாழ நான் தயாரா இல்லை. என்னை மன்னிச்சிடுங்க என்றவள் நான் கட்டிய தாலியை அவிழ்த்து என் கையில் கொடுத்தாள்.
இப்போது செய்வது மட்டும் ஏமாற்றுதல் இல்லையா என்று தொக்கிய கேள்வியை அடக்கினேன். எனக்குள் ஓர் ஆயிரம் கேள்விகள். இத கல்யாணத்துக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கலாம் இல்ல? நானே கல்யாணத்தை நிறுத்தியிருப்பேனே. அதுல தான் ஒரு சிக்கல். இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னா எங்க அம்மா அப்பா மானத்தை இழந்து வாழ மாட்டோம், தற்கொலை பண்ணிக்குவோன்னு மிரட்டுனாங்க. எங்க அப்பா சொன்னா சொன்ன மாதிரி செஞ்சிடுவாரு, மானஸ்தர். அதான் எனக்கு வேற வழி தெரியாம இந்த முடிவை எடுத்தேன். அப்ப நாங்களெல்லாம் மானங்கெட்டவங்க அப்படித்தானே என்றேன் கோபமாய். ஐயையோ, நான் அப்படி சொல்லல சார். நீங்க எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவீங்கன்னு தான் நான் நம்பினேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க சார். இஷ்டமில்லாம நான் உங்க கூட வாழ்றதால உங்களுக்கு மனசு கஷ்டம்தான் மிஞ்சும். என் நிலைமை தர்ம சங்கடமானது. எங்களுக்கும் இது அவமானம்தான். வீட்டிற்கு வாழ வந்த பெண் வந்த அன்றே காதலனோடு போகிறேன், ஆசீர்வாதம் செய் என்றால் என்னுள் கோபம் மூண்டது. ச்சே, என்ன பொண்ணு இவ, தன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவங்களை பலி கொடுக்கறான். இப்போ நான் என்ன செய்யணும்? போகக்கூடாதுன்னு சொன்னா என்ன செய்வா? வலுக்கட்டாயமாக ஒரு பெண்ணை இருக்க வைக்க முடியுமா? ஓடிப்போக மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அந்த அவமானத்துக்கு இது எவ்வளவோ மேல். அம்மாவுக்கு என்ன பதில் சொல்ல? யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தவனாக அவளிடம் பேசினேன். இதை பாருங்க மேடம். அவள் சார் எனும்போது நானும் மேடம் என்பதுதானே நாகரீகம். அவரு இங்க வரட்டும், நானே உங்களை அனுப்பி வைக்கிறேன். ஆனா ஒன்று, எங்க அம்மா கிட்ட இப்பவே இதை சொல்ல முடியாது. நீங்க போனப்புறம்தான் சொல்லுவேன். ஏன்னா அனாவசியமான கூச்சல் கூப்பாடு வேண்டாம்னு பார்க்கிறேன் என்றேன். அவள் கண்களில் நன்றி பெருக்கு கையெடுத்து கும்பிட்டாள். அவளுக்கு பிறக்கும் முதல் குழந்தைக்கு என் பெயர்தான் என்றாள். இன்னும் என்னென்னவோ சொன்னாள். எதுவுமே என் காதில் விழவில்லை. மனம் அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் கல்லாக பாறையாக இறுகி கிடந்தது. இனியும் வளர்க்க என்ன இருக்கிறது? பாலு வந்தான். இருவரையும் அனுப்பிவிட்டு அம்மாவிடம் விஷயத்தை சொல்லி அக்கம் பக்கத்தவரின் கேள்விகளை சமாளித்து கேலி பார்வையை அலட்சியப்படுத்தி அலுவலகத்தில் மௌனம் காத்து, அப்பப்பா, நான் பட்ட வேதனை நரக வேதனைதான் போங்கள். இது நடந்து ஒரு மாதத்திற்கெல்லாம் என் அம்மா வேறொரு பெண்ணை பார்த்து எனக்கு மணமுடித்து விட்டாள். பெண் சுமார்தான், படிப்பும் பிளஸ் டூ தான். என் மனதை ஊவா முள்ளாய் உறுத்தி கொண்டிருந்தாள் தேன்மொழி. இதோ அந்த தேன்மொழி என் வீட்டில் நன்றி சொல்ல வந்தார்களாம். அப்படியே என் மனைவியையும் பார்த்து போக வந்தார்களாம். மரியாதை கருதி நான் அவர்களிடம் பேசினேன். என் மனைவிதான் ஓடி ஓடி கவனித்துக் கொண்டிருந்தாள். வந்தவர்கள் கிளம்ப என் மனைவி தேன்மொழிக்கு ஒரு எவர்சில்வர் தட்டு, ரவிக்கை துணி, பூ, மஞ்சள் எல்லாவற்றையும் ஒரு கவரில் போட்டு கொடுத்தாள். அவர்கள் போய்விட்டனர். சரசு, வந்தவங்க யாருன்னு உனக்கு தெரியும்ல? அப்படி இருந்தும் ஏன் அவங்கள நல்லா கவனிச்ச?
வீட்டுக்கு வந்தவங்க யாரா இருந்தாலும் கவனிக்கணுங்கிறது முதல் காரணம். அப்புறம் ரெண்டாவது காரணம் என்று இழுத்தவள் தயங்கினாள். முகத்தில் நாணத்தின் சாயல். ம் சொல்லு சரசு, ரெண்டாவது காரணம் தூண்டினேன். அந்த தேன்மொழி உங்களை வேண்டான்னு சொன்னதால தானே நீங்க எனக்கு கிடைச்சிங்க. அதுக்கு ஒரு சின்ன நன்றி, அவ்வளவுதான் என்றாள் முகம் சிவக்க. தேன்மொழி என்ற ஊவாமுள் மறைந்து சரசு என்னும் பூங்கொடி என் இதயத்தை ஆக்கிரமித்துக் கொள்ள அவளை அணைத்தபடி உள்ளே சென்றேன்.